அருள் மணம் கமழும் மெய் அடியார்களுக்கு வணக்கம். உங்கள் கரங்களிலும் இதயங்களிலும் தவழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமியின் மகத்துவமான ஸ்ரீ மகோத்சவம் என்ற ஒலிப்பேழையின் வாயிலாக அடியேனுக்கு ஏற்பட்ட ஞான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள பணிவான பரிசுத்தத்தோடு தொடருகின்றேன். ஸ்ரீ வைபவம் என்ற ஒலிப்பேழையை தயாரித்து முடித்தவுடன் அதனை வெளியீடு செய்வதற்காக பூலோக வைகுண்டம் என்று புகழ்பெற்ற திருமலை திருப்பதிக்குச் சென்று எம்பெருமானின் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்ய முடிவு செய்தோம். அதன்படி அடியேனும் சில அன்பர்களும் சேர்ந்து திருமலைக்குச் சென்றிருந்தோம். முதலில் கீழ்த்திருப்பதி என்று சொல்லப்படுகின்ற திருச்சானூருக்குச் சென்று ஸ்ரீ அலர்மேல் மங்கையாய் ஸ்ரீ பத்மாவதி தாயாராய் திருநாமம் கொண்ட பிராட்டியின் திருவடிகளில் ஸ்ரீ மகாலட்சுமியின் ஸ்ரீ வைபவத்தை சமர்ப்பணம் செய்தோம். தொடர்ந்து திருமலைக்குச் சென்று பெருமானின் திவ்ய தரிசனத்திற்காக வரிசையில் காத்திருந்தோம். அப்பொழுது அடியேனின் திருநினைவில் ஸ்ரீ மகோத்சவம் என்ற ஓர் வார்த்தை பதம் துளிர்விட்டது. ஸ்ரீ மகோத்சவம், ஸ்ரீ மகோத்சவம், ஆஹா, எத்தனை அழகான தலைப்பு என்ற ஆனந்த புலகாங்கிதம் கொள்ளும் நேரத்தில் ஸ்ரீ மகோத்சவம் என்றால் என்ன என்கின்ற வினாவும் உள்ளுக்குள் மெல்ல எழும்பியது. கண்களை மூடிய வண்ணம் என்னை அறியாமலேயே ஆழ்நிலை தியானத்தில் மனம் பயணப்பட ஆரம்பித்தது. பூரணத்தின் வெளிச்சம் என்னை சூழ்ந்து கொண்டிருப்பதை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தேன். இதுவரை அனுபவிக்காத ஒரு சுகந்த மணம் என்னை சூழ்ந்து தழுவிச் சென்றது. உடல் முழுவதும் மெய் சிலிர்த்து மயிர்கால்களிலெல்லாம் மகரந்த வாசம் பூக்க ஆரம்பித்தது. மகனே என்ற குரல் ஆத்ம அசரீரியாய் என் செவியை சேதப்படுத்தாமல் உள்ளே நுழைந்தது. ஒலிவந்த திசை நோக்கி மௌனமாய் காத்திருந்தேன். யாரது, என்னை அழைத்தது யாரது என்ற வியப்பில் உடல் நடுங்கி வேர்த்திருந்தேன். மகனே, பயம் கொள்ளத் தேவையில்லை. ஸ்ரீ மகோத்சவத்திற்கான விளக்கம் தேடிய உனது நினைவு என்னை தீண்டியது. அதனை விளக்கவே யாம் வந்திருக்கின்றோம். ஐயா, தாங்கள் யாரென அடியேன் அறிந்து கொள்ளலாமா? மகனே, ஆனந்த நிலையம் என்ற இந்த திருமலையில் ஜீவ சமாதியாய் ஒடுங்கி பிரபஞ்சமெங்கும் ஓங்கிய கொங்கணவர் என்று உலகம் எம்மை அழைத்து மகிழும். இந்த பரவச ஆனந்த அனுபவத்தை தாங்க முடியாத என்னை சாந்தப்படுத்தி, மகனே, உணர்ச்சி வசப்படாதே, கவனமாக கேள். ஸ்ரீ மகோத்சவம் என்பது வருடத்திற்கு ஒருமுறை கொண்டாடும் உற்சவம் மட்டுமல்ல, ஸ்ரீ மகோத்சவம் என்பது ஓர் ஞான அனுபவம். உற்சவம் என்பது வடமொழி பதம். அதன் சரியான தமிழாக்கம் திருவிழா எனப்படும். மகோத்சவம் என்பது பெரும் திருவிழா எனச் சொல்வர். இந்த பெருவிழாவை எதற்காக செய்கிறோம்? நம்மை படைத்த இறைவனும் இறைவியும் மகிழ வேண்டும் என்பதற்காகவா? ஷோடச உபசாரங்களாலும் அபிஷேக அலங்காரங்களாலும் வேத மந்திர கோஷங்களாலும் திவ்ய ஹோம சடங்குகளாலும் திருவிழாக்களை கொண்டாடி இறைவனை மகிழ்விக்க முயற்சி செய்கின்றோமே, என்றைக்காவது அவன் மகிழ்வடைந்திருக்கின்றானா என்று யோசித்து பார்த்திருக்கின்றாயா? அவன் படைத்த பொருள்களைக் கொண்டே அவனுக்கு சமர்ப்பணம் செய்து மகோத்சவங்களை கொண்டாடி வருகின்றோம். என்றைக்காவது சிந்தித்திருக்கின்றோமா? சர்வ சகல அண்ட சராசர பிரபஞ்சத்தை படைத்தளித்த அவனிடம் இல்லாத ஒன்றை அவனுக்கு சமர்ப்பணம் செய்து அவனை மகிழச் செய்வதே மெய்யான மகோத்சவம். அவனிடம் இல்லாத பொருள் என்ன? அந்த ஆதி மூலத்திடம் இல்லாத செயல் என்ன? பிரபஞ்ச நாயகனிடம் இல்லாத சக்தி என்ன? அதுதான் பணிவு என்கின்ற சரணாகதி. பிரபஞ்ச நாயகனிடம் இல்லாத பெரும் குணம் பணிவு என்கின்ற சரணாகதி மட்டுமே. பூரண சரணாகதியை சமர்ப்பணம் செய்தால் மட்டுமே இறைமை என்கின்ற பெரும் ஜோதி பூரணமாய் மகிழ்ச்சியுறும். அந்த சரணாகதியை பழக ஆரம்பித்தால் உடலே தேராகும், உள் ஓங்கும் உயிர் ஆற்றலே உற்சவ மூர்த்தியாகும். வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் மகோத்சவமாகும். மகத்தான மகா பிரபஞ்சம் ஒரு நாளும் தவறு செய்யாது என்ற பூரண சரணாகதியே நிகழ்கால நித்தியமாய் ஓங்கும். நிகழ்காலத்தில் நிலைக்கப் பழகுவதே ஸ்ரீ மகோத்சவம். என் நினைவை வருடிய ஞானச் செல்வனே, இன்னும் நிதானமாக கேள். சிருஷ்டி ரகசியங்களை கூர்ந்து கவனித்துப் பார். 84 லட்ச வேதா வேதங்களை உடைய மகா பிரம்மாண்ட படைப்பின் அதிசயத்தை நுட்பமாக கவனித்துப் பார். எல்லா சிருஷ்டிகளும் மூன்று விதமான மகா மகத்துவ நுட்பங்களோடே படைக்கப்பட்டிருக்கிறது. அவைகள்தான் உடல், மனம், உயிர் என்ற மூன்றின் கூட்டுக் கலவைதான் படைப்பின் நுட்ப ரகசியம். பிரபஞ்சம் ஒரு நாளும் தவறு செய்யாது. உடல், மனம், உயிர் என்ற கூட்டமைப்பும் ஒருபொழுதும் தவறு செய்யாது. ஒலிப்பெருக்கமான ஆத்மா என்ற பேரதிர்வும் ஒரு நொடியும் தவறு செய்யாது. எல்லா இயக்கங்களின் முழுமையை அமைதியாக அமர்ந்து கவனித்துப்பார். சாதம் என்பது உடல் வளர்ச்சிக்கான உணவு.
பிரசாதம் என்பது மனசாந்திக்கான ஆசீர்வாதம். சாதம் உடற் தேவையை பொறுத்து ஏற்றுக்கொள்ளப்படுவது. பிரசாதம் என்பது ஆலயங்களில் வழங்கப்படும் சிறு துளி தீர்த்தம் முதல் பல்வேறு உணவு வகைகள். இதில் சிறிதளவு கிடைத்தாலே மனம் சாந்தி பெற்றுவிடும். சாதம் போல் அதிகம் தேவையில்லை. என் ஞான திருநினைவோடு கலந்த எமதருமை குழந்தாய், சற்று நிதானமாக கவனி. சாதம் உடலிற்கு, பிரசாதம் மனதிற்கு. இந்த இரண்டையும் தாண்டி வேறொன்றும் இருக்கிறது. அதுதான் வரப்பிரசாதம். இந்த வரப்பிரசாதம்தான் உயிரின் உணவு. இதுதான் மகா பிரசாதம். இந்த மகா பிரசாதமான வரப்பிரசாதம்தான் ஸ்ரீ மகோத்சவம். உயிர் என்ற ஜீவனின் மகா அனுபூதியே ஸ்ரீ மகோத்சவம். ஸ்ரீ மகோத்சவம் என்பது திருவிழா மட்டுமல்ல, திருவிழாவாய் உயிர் ஓங்கும் சூத்திரத்தின் உன்னதத்தை உணர்ந்து கொள்வது. இன்னும் கேள்மகனே, பக்தி ஞானம் என்ற இரண்டு கோட்பாடுகளை உயிர் அனுபவம் பெறுவதற்காக ஞான மார்க்கத்து ஆச்சாரிய பரம புருஷர்கள் இறக்கி வைத்துள்ளனர். அந்த இரண்டு கோட்பாடுகளில் நான்கு விதமான ஞானக்கூறுகளை வரிசைப்படுத்துகின்றேன். அறிவுதாகத்தோடு ஆத்ம விசாரம் செய்யும் ஞானக் கொழுந்தே பக்குவத்தோடு ஏந்திக் கொள்வாய். பக்தியில் பக்தி என்பது இறைவன் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்வது. பக்தியில் ஞானம் என்பது அந்த இறைவன் நமக்குள்தான் இருக்கின்றான் என்று உணர்ந்து கொள்வது. ஞானத்தில் பக்தி என்பது நமக்குள் நிறைந்த அந்த உயிர்த்துளிதான் சர்வ சகல அண்ட சராசர பெருவெளியெங்கும் ஒளிப்பெருக்கமான ஆத்மாவாய் ஓங்கி இருப்பதை உணர்ந்து கொள்வது. ஞானத்தில் ஞானம் என்பது ஒளிப்பெருக்கமான ஆத்மா என்று சொல்லக்கூடிய பெரும் ஜோதியின் துகள் உயிர் துளியாகி ஜீவாத்மாவாய் ஒடுங்கி உள்ளது. அந்த ஒடுக்கத்தை ஓங்க வைத்து நாமே இறைவனாய் நிறைவு பெறுவதே ஞானத்தில் ஞானம். இந்த ஞானமே ஸ்ரீ மகோத்சவம்.
இந்த ஞானமே ஸ்ரீ மகோத்சவம்.
இந்த அனுபூதியே ஸ்ரீ மகோத்சவம்.
இந்த அனுபூதியே ஸ்ரீ மகோத்சவம்.
இந்த பரவசமே ஸ்ரீ மகோத்சவம்.
இந்த பரவசமே ஸ்ரீ மகோத்சவம்.
இந்த பிரம்மஸ்வரூப பேரின்ப தீக்ஷா ரகசியமே ஸ்ரீ மகோத்சவம் என்று ஆத்ம அசரீரியாய் உள் ஒலித்த மா மகரிஷி ஸ்ரீலஸ்ரீ கொங்கணவர் என்ற அந்த புகழ்பெற்ற சித்த புருஷரை, ஆச்சாரிய பவித்ரோத்பவரை நன்றியோடு வணங்கி மெல்ல மெல்ல அடியேன் சுய நினைவிற்கு திரும்ப ஆரம்பித்தேன்.
இந்த பிரம்மஸ்வரூப பேரின்ப தீக்ஷா ரகசியமே ஸ்ரீ மகோத்சவம்.
ஸ்ரீ ஸ்ரீனிவாச வெங்கடேச பெருமானின் திவ்ய தரிசனம் கண்டு ஸ்ரீ மகோத்சவத்தை அனுபவிக்க ஆரம்பித்தேன். ஸ்ரீ மகோத்சவத்திற்கான ஞான பயணத்தை என் வாழ்க்கையில் தொடர ஆரம்பித்தேன். மகத்தான மகா பிரபஞ்சம் ஒரு பொழுதும் தவறுகள் செய்யாது என்ற மந்திரச் சொல் எனக்குள் சில மாற்றங்களை நிகழ்த்த ஆரம்பித்தது. ஸ்ரீ மகோத்சவமாய் வாழ்க்கை மலர ஆரம்பித்தது. ஸ்ரீ மகாலட்சுமியின் ஸ்ரீ மகோத்சவம் என்ற உயிர் அனுபவ ஞான பரவசம் உலகமெங்கும் பரவட்டும். பிரபஞ்சம் ஒருபொழுதும் தவறு செய்யாது. பிரபஞ்சத்தால் சிருஷ்டிக்கப்பட்ட உடல், மனம், உயிர் ஒருபொழுதும் தீங்கு செய்யாது என்ற நேர்மறை சிந்தனைதான் ஸ்ரீ மகோத்சவம். எல்லாம் சரியே, எல்லாம் சரியே என்ற ஏகாந்த ஆனந்தம்தான் ஸ்ரீ மகோத்சவம். லக்ஷ்மி கடாட்சமாய் பிறவியை ஓங்க வைக்கும் ஒளி மையத்தின் பெரும் கொடையே ஸ்ரீ மகோத்சவம். ஸ்ரீ மகோத்சவத்தால் சகலமும் சித்தி பெறும்.